இங்க பாரு. கிட்ட வந்துக்குங்க. இது ஓ, இங்க பாருங்க இது. ஆ. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். இங்க பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. பேசாமல் ஃப்ளோரிடா ஷிஃப்ட் ஆயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேங்க. என்னால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்க முடியலைங்க. இந்த ஃப்ளோரிடா போனாலும் போனோம் பாருங்க, தினமும் ஒரு ஒரு தோப்புங்க. நாவப்பழம் தோப்பு, லாங்கன் ஃப்ரூட்டு தோப்பு, மாந்தோப்பு, இப்போ பாருங்க பலாப்பழ தோப்புக்கு வந்திருக்கிறேங்க. எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு எப்பட்றா இத்தனையும் பார்த்துட்டு விட்டுட்டு சும்மா போய் அங்கே இருக்கிறது அப்படின்ட்டு தாங்க இருக்குது. வேற வழி இல்லை, சரி வேலையெல்லாம் அங்கே விட்டுட்டு வர முடியாதுங்கிற ஒரு கஷ்டம் மட்டும்தாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தோம்னா அப்படி ஒரு ஆசையாக இருக்குதுங்க. அதுவும் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட பேக்யார்டில் தான் வச்சுருக்கிறாங்க. தோப்பு கூட இல்லைங்க. பலாப்பழம் மரம்லாம் சின்ன பேக்யார்டு தான். கிட்டத்தட்ட பதினஞ்சு மரம் வச்சுருக்குறாங்க. ஒரு மரத்துலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினேழு காய் கிட்ட இருந்ததுங்க. எண்ணி பார்த்தேன் இந்த மரத்தில் எவ்வளோ காய் இருக்குதுன்ட்டு. பதினேழு காய் கிட்ட இருந்ததுங்க. பார்த்தா அப்படி ஒரு ஆசையாக இருக்குதுங்க. அப்படியே போகணுன்னே இந்த பலாக்காய் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு எனக்கு அப்படி ஒரு ஆசையாக போயிடுச்சு. எங்கடா இப்படி பழம் சூப்பராக கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்லா இருந்ததுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியட்நாமீஸ் வீடு தான். நான் என்ன பண்ணியிருந்தேன்னாங்க, மார்க்கெட் பிளேஸில் போட்டு பார்த்தேன். ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் எங்கேயாவது பலாப்பழம் கிடைக்குமா அப்படின்ட்டு. என்னென்ன பழம் கிடைக்குதோ கிடைக்கட்டும். ஏன்னா இப்போ நம்ம ரெண்டு பழம் வந்து தோப்புக்கு போய் பார்த்துட்டோங்களா, அதனால ரொம்ப ஆசையாக போயிடுச்சு. சரின்ட்டு மார்க்கெட் பிளேஸில் போட்டு போட்டு பார்க்குறதுங்க, நமக்கு பிடிச்ச பழம்லாம் எது கிடைக்குதோ அதுக்கு போகலாம் அப்படின்ட்டு. இந்த பலாப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட வீட்டோட பேக்யார்டில் தான் வச்சுருந்தாங்களா. சரி வாங்க ரெண்டு பழம் இருக்குது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பர் எல்பி வந்து ரெண்டரை டாலர் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு எல்பி இருக்க மாதிரி ஒரு பழமும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு பத்து எல்பியோ பன்னெண்டு எல்பியோ இருக்க மாதிரி எடுத்துங்க. நூறு டாலருக்கு மொத்தமாக வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வீட்டுக்கு வந்து அந்த பழம் எடுத்துகிட்டு வந்துட்டு, பலாப்பழம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு நாலு நாளில் ஒரு ஓப்பன்லேயே தாங்க வச்சுருந்தேன். எதுவும் கட்டிலாம் போட்டு வைக்கல, அப்படியே பழுத்துருச்சுங்க. அந்த போகிற வரப்பெல்லாம் அந்த பலாப்பழம் மட்டும் பழுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போகும்போது வரும்போதெல்லாம் ஒரே மணமாக தாங்க இருக்கும். அந்த வாசத்துலேயே நம்ம பாதி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் பழத்தை சாப்பிட்டு பார்த்தாங்க, அப்படி ஒரு தித்திப்புங்க. தேனே தோத்து போயிடுன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு தித்திப்பா செம்ம சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா மரத்துலேருந்து திரண்ட காயை தான் பறிக்கிறோம் இல்லைங்களா, அதனால வந்து நல்ல டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட சேட் பண்ணும்போது எனக்கு வந்து ரெண்டு பலாப்பழம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கட் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட வந்து கட் பண்ணாதீங்க, நான் வரேன், நான் வந்து பார்க்குறேன். எனக்கு அந்த பலாப்பழ மரம்லாம் ரொம்ப கிட்ட போய் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. ஊர்லேயுமே ஒரு மரம் ரெண்டு மரம் இருக்கும். இந்த மாதிரி ஒட்டுக்கா பத்து மரம் பதினஞ்சு மரம்லாம் பார்த்ததே இல்லையா? அதனால் நான் வந்ததுக்கப்புறம் கட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தேன். சரி ஓகே அப்படின்ட்டாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா அவங்க பேக்யார்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் திரண்டைக்காயை வந்து காமிச்சாங்க, இது வந்து கட் பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் எப்படி வந்து திரண்டைக்காய் கண்டுபிடிப்பீங்க அப்படின்ட்டு. அந்த முள்ளு முள்ளாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் விரிஞ்சாப்புல இருக்குங்களாம். நல்லா விரிஞ்சாப்புல இருந்ததுன்னா அது வந்து பழம் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிப்போம் அப்படின்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நாங்களாம் வந்து அந்த பலாப்பழத்தை வந்து தட்டி பார்ப்போம். தட்டி பார்த்தோம்னா அந்த டப் டப்னு ஒரு சவுண்டு வருங்க. ரொம்ப அந்த திரண்ட பழத்துலலாம் வரும். அந்த பிஞ்சு பழத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வராது. தட்டி பார்த்து தான் நாங்கள் எடுப்போம், இந்த மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரண்ட பழத்தை வந்து ரெண்டு தட்டி காமிச்சேங்க. தட்டி காமிச்சிட்டு, ஓ இந்த மாதிரி தான் எடுப்பீங்களா, நாங்கள் இந்த மாதிரி எடுத்ததில்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோங்க. பலாப்பழம் வந்து ரெண்டு பழம் கட் பண்ணுங்க. எனக்கு வந்து கட் பண்ணோடனே நிறைய பால் வேற வந்துச்சுங்களா. சரின்ட்டு ஃபுல்லாக மண்ணில் அப்படியே வச்சு எடுத்துட்டேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாலர்லேருந்து ரெண்டரை டாலர் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் பிஞ்சு பலாப்பழம் கொடுக்கறதே இல்லைங்க. ஏன்னா பிஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெருசாக ப்ராஃபிட் இருக்காது இல்லைங்களா. பழம் பெருசாக பெருசாக தான் நல்ல வெயிட் வருதுங்க. நல்ல வெயிட் வரும்போது தான் ஓரளவுக்கு வந்து ரீசனபிளாக அவங்களால சேல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து கேட்டேங்க, கடைக்கெல்லாம் எங்கேயாவது டெலிவரி பண்ணுறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். கடைக்கெல்லாம் பண்ணுறதுல இந்த மாதிரி லோக்கலில் கேட்குறவங்க மட்டும்தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டுங்க. எனக்கெல்லாம் வந்து பலாப்பழம்னா அப்படி ஒரு பிரியை, நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். எனக்கு வந்து இங்கே வந்து பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக போயிடுச்சுங்க. அப்புறம் தோட்டத்தில் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுனாங்க. தோட்டத்தில் வந்து மற்ற காய்கறிலாம் கூட வச்சுருக்கிறோம், ஃப்ரூட்ஸ் நிறையா வச்சுருக்கிறோம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ரூட்டுங்க. நான் ஸ்டார் ஃப்ரூட் வந்து கல்யாணம் ஆன புதுசில் அந்தமான் ட்ரிப் போயிருந்தப்ப ஒரு டைம் சாப்பிட்டதுங்க. ரொம்ப புளிப்பாக இருந்தது. அதனால் என் மைண்ட்லேயே ஸ்டார் ஃப்ரூட்னாவே புளிக்கும், நல்லா இருக்காதுன்ற ஒரு மைண்டுங்க. நமக்கு எப்பயுமே ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் இருக்கோ அதே தானே தோணும் நமக்கு. ஸோ அதனால் நான் சாப் வேண்டான்ட்டேங்க. இல்லை இல்லை ரொம்ப நல்லாயிருக்கும், நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஸ்டார் ஃப்ரூட்டுக்கு மேலே கட் பண்ணி கொடுத்தாங்க. அப்படியே நம்ம ஊரில் இந்த கொய்யாப்பழம்லாம் சல்லை வச்சு இழுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இழுத்து இழுத்து கொடுத்தாங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஸ்டார் ஃப்ரூட்டு, செம்ம சூப்பராக தான் இருந்தது. எப்படி இருந்ததுன்னா ஒரு ஆப்பிளும் பேரும் கலந்த ஒரு டேஸ்ட் இருந்ததுங்க. அது வந்து புளிக்கெல்லாம் இல்லை, அது வந்து ரெண்டுமே மிக்சடாக கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. நான் கேட்டேன், நீங்கள் இதில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதில் வந்து ஊறுகாய் போடுவாங்களாமா ஸ்டார் ஃப்ரூட்டில். சரி நாமளும் வீட்டுக்கு வந்து ஊறுகாய் போட்டு பார்க்கலான்னு தாங்க நினச்சேன். புளிப்பாக இருந்தால் போடலான்ட்டு இருந்தேங்க. ஆனால் இதில் சுத்தமாக புளிப்பு இல்லைங்களா. அப்பப்போத்தையும் கட் பண்ணி கட் பண்ணிங்க கொய்யாப்பழம் மாதிரி அந்த மேலே வரமிளகாத்தூள் உப்பையும் போட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அப்பப்போ போட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அவங்களோட பேக்கெடை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. ரொம்ப ஆர்கனைஸ்டாக தான் நிறைய வச்சுருந்தாங்க.
அதுவும் இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா செரி கோவாங்களாம். நம்ம ஊர் கொய்யா பழம் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரியே தாங்க இருக்குது. ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. அதனால இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா செரி கோவான்னு சொல்கிறாங்க. ஆனால் இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கொய்யா இலை இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லைங்க. இலை பாருங்க கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த மாதிரி பழம் வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிறது மட்டும்தான் எடுக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கடி தாங்க வருது. ஒரு ரெண்டு மூணு சீடு தான் இருக்குது. கொய்யா பழம் டேஸ்ட்டே தான். பட் இவங்க வந்து செரி கோவான்னு சொல்லி சொன்னாங்க. அதையுமே கொஞ்சம் பறித்து கொடுத்தாங்க. சாப்பிட்டு பாரு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கொடுத்துருந்தாங்க. அவங்களோட பேக் யார்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்ல சைடில் உள்ளே போவோம் இல்லைங்களா, அங்கே இருந்துங்க அப்படியே ஃபுல்லாக என்டையர் பேக் ஸ்பேஸ் ஃபுல்லாகவே அப்படியே ஆர்கனைஸ்டாக அங்கங்கே நீட்டாக மரம் வச்சுருக்குறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா லானுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப கஜ கஜன்லாம் இல்லை, பார்க்கும்போதே வந்து ரொம்ப நீட்டாக இருந்தது. அதுவும் இப்போ தான் ரெண்டு மூணு பலா மரம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சின்ன மரமாக இருக்குதுங்களாம். அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் பெருசாக ஆக தான் நிறைய காய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம் மட்டும்தான் சேல் பண்ணுறாங்க போல இருக்குதுங்க. மீதி ஸ்டார் ஃப்ரூட்லாம் வந்து வீட்டு யூஸுக்கு தான் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஒரே மரம் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த செரி கோவாவும் வீட்டு யூஸ்க்கு தாங்க பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பிக்கிள்ஸ் நிறைய போடுவாங்க போல இருக்கு. நல்லா நம்ம ஊர்ல சாப்பிட்ற மாதிரி நல்லா காரமாகவும் சாப்பிடுவாங்க போல இருக்குதுங்க. அதையுமே சொன்னாங்க. இவங்க பேக்யார்ட்ல வேற என்ன மரம் வச்சிருந்தாங்கன்னா சீத்தாப்பழம் மரம் வச்சிருந்தாங்க. ஆனா இவங்ககிட்ட இருந்த சீத்தாப்பழம் மரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒசரங்க. நல்லா கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி கிட்ட இருக்குங்க. ஆனா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீத்தாப்பழமே இல்லை, இன்னும் சீசன் வரல போல இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே சைடில் வந்தோம்னா ரெண்டு வீட்டுக்கு நடுவில் வந்து இந்த ஃபென்ஸ் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து இந்த கொடிக்காய் ஒன்று போட்டிருந்தாங்க. இது வந்து என்னன்னா பேஷன் ஃப்ரூட் இருக்கு இல்லைங்களா, அதுங்களாமா ஃபுல்லாக கொடி மாதிரி தாங்க ஸ்ப்ரெட் ஆயிருந்தது. நீ எடுத்துட்டு போ எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த செடி சும்மா வச்சாவே நல்லா வந்துருங்களாமா அந்த ஸ்டெம்மு. பட் நம்ம அதை எடுத்துட்டு போய் இங்கே இங்கே வந்து வெதருக்கு தாங்குமான்னு எனக்கு தெரியலிங்க, அதனால வேண்டான்ட்டேன். இந்த பேஷன் ஃப்ரூட்ல வந்து ஒரு கதை இருக்குதுங்க எங்கள் சைடில். என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வந்து எங்கள் அத்தை வீட்டில் வந்து இந்த பேஷன் ஃப்ரூட் வச்சுருந்தாங்க. அப்போல்லாம் வந்து இந்த பேஷன் ஃப்ரூட்டுங்கிறதெல்லாம் நம்ம கேள்வியே பட்டதில்லைங்க. எங்கள் அத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரஸ்னா பழம் ரஸ்னா பழம்பாங்க. அது நல்லா கொடி மாதிரி அந்த வீட்டோட ஃப்ரண்ட்ல அந்த சிட் அவுட்ல போட்டிருப்பாங்களா, யாரா வீட்டுக்கு உரமுறை வந்தால் போதும் கண்ணு போய் ரெண்டு பழத்தை பறிச்சுட்டோம் அப்படிம்பாங்க. அதை பறிச்சுட்டு வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின்னோட அந்த ஃப்ளஷ் வந்து ஒட்டவே ஒட்டாது. அப்படியே அதை எடுத்து தண்ணியில் கரைச்சிங்க சர்க்கரை போட்டு கொடுப்பாங்க. ரஸ்னா பழம் ஜூஸு ரஸ்னா பழம் ஜூஸுன்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப நாளாக அது ஒரு ரஸ்னா பழம் தாங்க நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனதுக்கு அப்புறம் தான் ஓ இது பேஷன் ஃப்ரூட்டை தான் அப்படி சொல்கிறாங்களா அப்படின்ட்டு இருந்தது. இன்னமும் எனக்கு அந்த பழம்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த பழைய ஞாபகம் தாங்க வந்தது. அது இல்லாமல் இவங்களோட பேக்யார்டில் வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம் இருந்ததுங்க. பப்பாளி காய் பார்த்தீங்கன்னா நல்ல மரமே உயரங்க, நிறைய காய் வச்சிருந்தது. ஆனால் பழம் எதுவுமே இல்லைங்க. பழம் இருந்தால் ரெண்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருந்தேன். பட் பழம் எதுவுமே இல்லை. மாமரமும் இருந்ததுங்க. ஒரே ஒரு மாமரம் வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து மாங்காயெல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சுன்னாங்க.
டிராகன் ஃப்ரூட் பாருங்க, அந்த ஃபென்ஸோட ஃப்ரண்ட்ல விட்டுருந்தாங்க. அவ்வளோ இருந்ததுங்க டிராகன் ஃப்ரூட். அந்த செடி வந்து அவ்வளோ பெருசா இருந்தது. பட் காய் வந்து எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது. ஃப்ரெண்டுகிட்ட இருந்தா வாங்கி வச்சேன், ஏன் பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பூ வருதுங்களாமா, டிராகன் ஃப்ரூட்ல இருந்து நிறைய பூ வருது, பட் காய் மட்டும் வர மாட்டேங்குதுன்னாங்க. இந்த மரத்தை பார்த்தா என்னன்னு கண்டுபிடிக்க முடியுதாங்க? புளிய மரங்க, நம்ம ஊர் புளிய மரம் இருக்கு இல்லைங்களா, அதுதான். அதுதான் வந்து இதுல காய் வர மாட்டேங்குது. இந்த புளியங்காயெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, என்ன பண்ணுவீங்க நீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க புளியம்பழம்லாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க போல இருக்குது. அப்புறம் நான் தாங்க சொன்னேன், இந்த மாதிரி இந்தியன் குக்கிங்ல கண்டிப்பா புளி இல்லாம சமைக்கவே மாட்டாங்க, நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னு. மரத்தை வெட்டி விட்டுறலான்ட்டு இருக்கிறோம், ஏன்னா இது ஒண்ணுத்துக்குமே யூஸ் இல்லாம சும்மா தான் இருக்குது அப்படின்னாங்க. இல்லை இல்லைங்க, நீங்க வெட்டி விடாதீங்க, வெய்ங்க, காய் நல்லா பிடிக்கட்டும், பிடிச்சதுக்கப்புறம் போட்டு பாருங்க, நல்லா வந்து புளியங்காயெல்லாம் நல்லா சேல் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் இது வந்துங்க அன்னாசி பழம். அன்னாசி பழம் வந்து இந்த கடையில வாங்கிட்டு வருவோம் இல்லைங்களா, அந்த மேல இருக்கிற அந்த இதை மட்டுங்க கட் பண்ணி வச்சதுங்களாமா. அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி பார்த்தீங்கன்னா மரத்தை சுத்தி, இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு மரம் வைப்பாங்க பாருங்க, அந்த மரத்தை சுத்தி அப்புறம் அந்த சைட்லலாம் வந்து ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுங்க. அங் அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் அந்த அன்னாசி பூ வந்து வந்துட்டு இருந்தது. அவங்க வந்து ஒரு காயாச்சும் எடுத்துட்டு போ அப்படின்னாங்க. காய் பெருசா ஒண்ணுமே இல்லைங்க, ஒரே ஒரு அன்னாசி காய் மட்டும் இருந்ததுங்க. அது பிஞ்சாதான் இருந்தது. சரி நீ ஆசையா இருக்கிற ஒண்ணு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு காய் மட்டும் எடுத்து கொடுத்தாங்க. அதுவும் பழம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சீசனுக்கு நிறைய காய் பிடிக்குங்களாமா அன்னாசி பழம், ரொம்ப நல்லா இருக்கும், தித்திப்பா இருக்கும் அப்படின்னாங்க. இந்த காய் தாங்க பறிச்சு கொடுத்தாங்க. சரி பிஞ்சாதான் இருக்குது அப்படின்ட்டு சரி பரவாயில்ல நீ ஒன்னாச்சும் எடுத்துட்டு போன்ட்டு கொடுத்துட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவகேடோ ட்ரீங்க. அவகேடோமே இப்ப சீசன் இல்லை அப்படின்னாங்க. இது வந்து இன்னும் வந்து வச்சதுல இருந்து காய் வந்து பெருசா பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க தோட்டத்துல பார்த்தோம்னா இல்லாத பழங்களே இல்லைன்னு தான் சொல்லலாம். மாமரம், பப்பாளி மரம், பேஷன் ஃப்ரூட்டு, சீத்தாப்பழம், செரி கோவா, ஸ்டார் ஃப்ரூட்டு, பலாமரம், அவகேடோ இருந்ததுங்க, டிராகன் ஃப்ரூட் இருந்தது. அதுக்கப்புறம் புளிய மரம், அன்னாசி பழம், அதுக்கப்புறம் வேற என்னமோ வச்சுருந்தாங்களே, இன்னொரு என்னமோ ஒரு மரம் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வெரைட்டிக்கு மேலே வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த சீசனுக்கு சீசனுக்கு வரது வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், எங்கேயுமே வெளியில் போய் வாங்க தேவையில்ல போல இருக்குது. பலாப்பழங்க வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே கிச்சன் மேலே அந்த கேபினெட் மேலேயே வச்சுட்டேன் ஸ்லாப்ல. நாலு நாளில் பழுத்துருச்சுங்க. அப்படியே போகிற வரப்பெல்லாங்க அந்த பலாப்பழம் மட்டும் பழுத்துருச்சுன்னா அந்த வீட்டுக்குள்ளே வந்தோம்னாவே அப்படியே குபீர்னு வாசம் அடிக்குங்க, அப்படி இருக்கும். அந்த வாசத்திலே பாதி சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. நாங்களும் வந்து வாசம் வந்துருச்சுங்களா, சரி இன்னும் கொஞ்சம் நல்லா வரட்டும் கட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா வரட்டும் கட் பண்ணலான்ட்டு ஒரு நாலு நாள் விட்டுட்டோங்க. அது போகிற வரப்பெல்லாம் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் முடியவே இல்லை. பேசாமல் கட் பண்ணிடலாமாப்பா, ரொம்ப முடியல, பயங்கர வாசமாக இருக்குது அப்படின்னு ஆயிடுச்சு. சரின்ட்டு கட் பண்ணி சாப்பிட்டாங்க. அப்படி ஒரு தித்திப்பாக இருந்ததுங்க, நல்லா தேன் மாதிரி அவ்வளோ நல்லா இருந்தது.
பலாப்பழம்லாங்க கட் பண்றதே ஒரு கலைன்னு தாங்க சொல்லணும். சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா, நான், எங்க அப்பா, அம்மா, தம்பி எல்லாருமே அந்த பலாப்பழ சீசன் வந்துருச்சுனாவே வாங்கிட்டு வந்துருவாங்க. எல்லாம் ஒண்ணா சேர்ந்து தாங்க கட் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து கையில நல்லா வந்து ரெண்டு கையிலயும் எண்ணெய் நல்லா தடவிக்கிட்டுங்க, கத்திலையும் நல்லா எண்ணெயில அப்ளை பண்ணிட்டு, அந்த பலாப்பழத்தை முதல்ல ரெண்டா அரிஞ்சிட்டுங்க, மறுபடியும் இன்னும் ரெண்டா அரிவோம். அரிஞ்சிட்டு அதில் பால் நிறையா வருங்க. அந்த பாலை ஃபுல்லாக தொடச்சிட்டு அந்த தண்டை எடுத்துட்டுங்க இப்படி விரிச்சோம்னா அப்படியே மலர் மாதிரி விரியுங்க. பார்க்கும்போதே ஆசையா இருக்குங்க. அதுல என்ன போட்டினா, யாரு மொத சொலை எடுத்து சாப்பிட்றதுன்னு தான் போட்டியா இருக்கும். ஏன்னா அந்த மொத சொலையை சாப்பிட்டாவே ஏய் சூப்பர்னு நம்ம யார் ஃபர்ஸ்ட் சொல்லணுங்கிறது தாங்க. அப்படி போட்டி போட்டுட்டு சாப்பிடுவோங்க. அது பாத்திரத்துல ரெண்டு சொலை விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாயில நாலு சொலை போயிடுங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்கும். கட் பண்ணும்போது அங்கங்க சொலை பிஞ்சு பிஞ்சு இருக்குங்களா, அதையும் வந்து சேர்த்து சேர்த்து ஃபுல்லா ஓரளவுக்கு பாதி பழங்கிட்ட முடிச்சிருவோங்க. பாதி தான் வந்து பாத்திரத்துல போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுங்க சின்ன வயசுல சீசன் அப்பெல்லாம் அப்பா வாங்கிட்டு வருவாங்க. அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சென்னையிலேருந்து சேலத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அந்த உளுந்தூர்பேட்டை இருக்குது இல்லைங்களா, உளுந்தூர்பேட்டையில எப்பயுமே பலாப்பழம் இருக்குங்க. அதனால நாங்கள் சென்னையிலேருந்து ஊருக்கு போகும்போது ஒரு பழம் வாங்கிட்டு போவோம். அப்புறம் ஊர்லேருந்து சென்னைக்கு வரும்போது ஒரு பழம் வாங்கிட்டு வருவோங்க. அப்படியே திகட்ட திகட்ட சீசன் அப்போ பலாப்பழம் மட்டும் இல்லாமல் இருக்கவே மாட்டோம். அதனால வாங்கி வாங்கி பழகுனாலைங்க எப்படி பலாப்பழம் வாங்குறதுன்னு கற்றுக்கிட்டோங்க. எப்படி வந்து திரண்டைக்காய் வாங்குறது, எப்படி வந்து இது பிஞ்சுன்னு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே கற்றுக்கிட்டாச்சுங்க. அதனால ஓரளவுக்கு வந்து இப்போ போய் பார்த்தோம்னா தெரியுதுங்க. இங்கே யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வந்து பெருசாக வந்து கிடைக்கிறது இல்லைங்க. கடையில் இருக்குது. என்ன ஒன்றே ஒன்றுனா, ஒரு டைம் கடையில் வாங்கி சாப்பிட்டோங்க. பழம் வந்து நல்லா தான் இருந்தது. அது வந்து பிஞ்சிலேயே பழுக்க வச்சு என்ன பண்ணாங்கன்னு தெரியலைங்க. உள்ளே வந்து அந்த சொலைக்கு நடுவில் அந்த இது மாதிரி இருக்குது இல்லைங்களா, வெள்ளை வெள்ளையா, அதெல்லாம் ரொம்ப வாடி போயிருந்ததுங்க. கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட பாலும் இல்லை, உள்ள வாடின நாப்பில் இருந்தது. அது சாப்பிட்டதுக்கப்புறம் செம்ம வயிறு வலிங்க. அதுலேருந்து பலாப்பழம் வந்து கடையில் வாங்குறதே விட்டாச்சு. ஏன்னா அவங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி பறிச்சுட்டு வந்து கொண்டு வந்து விற்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா. அதனால வந்து பலாப்பழம் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்றதே விட்டாச்சுங்க. இந்த டைம் இந்தியா போயிருந்தப்ப ஒரு ரெண்டு டைமாக என்னமோ சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் யூஎஸ்ல சாப்பிடவே இல்லைங்க. இந்த டைம் ஆர்லாண்டோ போயிட்டு தான் நமக்கு லக்கீலி வந்து பலா மரத்தை பார்த்து பலாப்பழம் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. நான் வந்து வருஷத்துக்கு ஒரு டைமாச்சும் ஃப்ளோரிடா போயிடுவோங்க கண்டிப்பாக ட்ரிப்புக்கு. பட் ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து இவ்வளோ பழங்கள்லாம் இருக்குங்கிறதே எனக்கு தெரியாதுங்க. எதர்ச்சியாக மார்க்கெட் பிளேஸில் போட போய் தான் வந்து இத்தனை இருக்குதுங்கிறதே கண்டுபிடிச்சேன். ஆனால் இனிமேல் இதுக்காகவே ஒரு ட்ரிப்பு போடலான்னு நினைக்கிறேங்க. போய் வேணுங்கிற பழமெல்லாம் வாங்கிட்டு வரலான்ட்டு. கிட்டத்தட்ட நாலு நாள் என்னமோ இருந்தோங்க. நாலு நாளில் ஒரு அஞ்சு ஆறு ஃபார்முக்கு மேலே போயிங்க வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து காரில் வந்து இடமே இல்லைங்க. உட்காரத்துக்கே வந்து ஆள் உட்காரத்துக்கு மட்டும்தான் இடம் இருந்ததுங்க. மீதி ஃபுல்லாக லோடு வந்து அப்படியே கொஞ்சம் கூட நிம்முற அளவுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு தான் வந்து திங்ஸை வந்து அடுக்கி வச்சுட்டு வந்தோம். அதான் என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாரு, பேசாம நான் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுக்குறேன், போய் செக்இன் லக்கேஜில் போட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்துரு நீ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ பழங்கள் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அங்கே வெதர் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. வெயிலுக்கு அதுக்கும் நல்லா வந்து பழங்கள்லாம் சூப்பராக வருதுங்க. அதுவும் இந்த பலாப்பழம்லாம் வந்துங்க.
அது வந்து எடுக்கும்போது ரொம்ப பழுத்துருச்சுங்களா, அந்த சொலை வந்து ஈஸியாகவே வரல. ஏன்னா நாங்கள் நாலு நாள் சேர்த்தி விட்டுட்டோம் பாருங்க. அதனால வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்து பார்த்து தான் எடுக்கிறதா இருந்தது. எப்பயுமே பலாப்பழம் எடுக்கும்போதுங்க மேலேருந்து பிடிச்சி இழுக்கக்கூடாது. இழுத்துட்டோம்னா அந்த சொலை வந்து பிஞ்சு நச நசன்னு ஆகிடும். எப்பயுமே அடியில் கை விட்டுங்க அந்த கூட அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்க, அந்த இது மாதிரி அதோட அடியில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கிற சுற்றி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி தான் எடுப்போம். அது எங்கள் அம்மாயிலாங்க பலாப்பழம்லாம் கட் பண்ணுறோம் அப்படின்னா உட்காந்து எண்ணுவாங்க, எத்தனை பழம் வந்திருக்குது, எத்தனை சொலை வந்திருக்குது கண்ணு அப்படின்னு எண்ணிட்டு தான் விடுவாங்க. ஓகே, இவ்வளோ காசுக்கு இவ்வளோ சொலை வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏங்கம்மா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா கேட்கவே மாட்டாங்க, அது எண்ணிட்டு தான் விடுவாங்க. அதுவும் வந்து இந்த பலாப்பழத்தில் அந்த கொட்டை இருக்குது இல்லைங்களா, அதை வேக வச்சுட்டுங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் புளியும் ஊற்றி வச்சோம்னா, தேங்காய் ஆட்டி ஊற்றி வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. பலாக்கொட்டை வந்து நல்லா உள்ள மாவு மாதிரி இருக்குங்க. வெந்ததுக்கப்புறம் சாப்பிட சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா பலாப்பழம்லாம் சாப்பிட்டுங்க அந்த கொட்டை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தோம். அப்புறமா நம்ம வேக வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுவும் பலாக்கொட்டையெல்லாம் வெளியில் வச்சா ஒன்றுமே ஆகாதுங்க. நல்லா வந்து காஞ்சிருச்சுனாவே போதும். கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் மூணு வாரம் அளவுக்கு வெளியில் வச்சா ஒன்றும் ஆகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. எல்லாம் எடுத்து வச்சிருக்குது. இனிமேல தான் வேக வச்சு எந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடணும்னு யோசிக்கணுங்க. அப்புறம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், அந்த ஃபார்முக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அவங்களோட வீட்டுக்கு பலாப்பழம் எடுக்கிறதுக்கு போயிட்டு அவங்க வந்து பேக்யார்டுக்குள்ளே அலோவ் பண்ணாங்க. நீங்கள் வந்து வீடியோலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டுங்க அவங்க. நான் வேகமாக போய் அப்படியே இந்த காணாத கண்ட மாதிரி ஐயோ பலா மரம், ஐயோ ஸ்டார் ஃப்ரூட்டு, ஐயோ கொய்யா மரம் அப்படின்ட்டு ஒன்னொன்னையும் பார்க்க ஓடிட்டேங்க. எல்லாம் சுற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்திருப்போம்னு நினைக்கிறேங்க அந்த பேக்யார்ட்லேயே. ஃபுல்லாக ஒன்று ஒன்று அவங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரும்போது தான் நான் கேட்டேன், இங்கே வந்து உங்களுக்கு ஏன்னா ஃப்ளோரிடாவில் வந்து நிறைய அந்த ஆலிகேட்டர்ஸ்லாம் நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தொல்லையெல்லாம் இருக்குதாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, ஏன்னா நாங்கள் ஃபென்ஸும் வேற போட்டிருக்கோம், ஸோ அதெல்லாம் எங்களுக்கு வராது அப்படின்னாங்க. அது அந்த தொல்லை இல்லை, ஆனால் வேற ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. வேற என்னங்க பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டேங்க. பாம்பு வருங்களாமா, அதுவும் இந்த ரேட்டில் ஸ்னேக் இருக்கு பாருங்க, பயங்கர பாய்சனஸான ஸ்னேக்கு, அது வந்து நிறைய வரும் அப்படின்னாங்க. அப்புறமா இந்த பேக்யார்டுக்கும் வருங்களா அப்படின்னு, ஆமா இங்க பேக்யார்ட்லயே நிறைய டைம் வந்திருக்கு அப்படின்னாங்க. அட கடவுளே, இதை நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கணுமே, இவ்வளோ லேட்டா சொல்றீங்களே அப்படின்னு ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் ஐயோ இந்த ஊர் வேண்டாம், நம்ம அட்லாண்டாலே இருந்துக்கலாம். ஏன்னா அட்லாண்டால ரேட்டில் ஸ்னேக் அதிகமாக பார்த்தது இல்லைங்க. ஃப்ளோரிடால வெயில் ஜாஸ்தி இல்லைங்களா, அங்கே நிறைய அதெல்லாம் வரும் அப்படின்னாங்க. ஒரு ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்று வருங்க. இப்போ அட்லாண்டால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கரடி வரும், ஏகப்பட்ட கரடி இருக்குங்க. அந்த மவுண்டன் சைட்லாம் போயிட்டோம்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல கரடிலாம் வந்திருக்குதுன்னு கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்குலாம் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு ஊருக்கு ஒன்று ஒன்று வரும் போல இருக்குதுங்க. அப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க, இந்த வீட்டோட அட்ரஸ் மட்டும் கேட்காதீங்க, ஏன்னா எனக்கே தெரியாது. நான் ஃபேஸ்புக்கில் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் போடும்போது எங்கே அவைலபிலிட்டி இருக்குதுன்னு காமிச்சு அவங்கக்கிட்ட சேட் பண்ணி தாங்க போனேன். ஒன்ஸ் வந்து அவங்களோட ஸ்டாக் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வந்து ஃபேஸ்புக்கில் அந்த போஸ்ட்டை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நம்மளால் ரீச்சே பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா லாங்கனு அந்த நாவப்பழம் எல்லாத்துக்குமே போயிருந்தோங்க. பட் யார்ட்டையுமே எங்களால் ரீச் பண்ண முடியல. ஏன்னா அவங்களோட பர்சனல் கான்டாக்ட் வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பழங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் பிளேஸில் செக் பண்ணி பாருங்கள். நியர்பை அட்ரஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாரிங்க, அட்ரஸ் கொடுக்கலன்னு கோச்சிக்காதீங்க. ஏன்னா எல்லாமே அவங்கவுங்களோட வீட்டில் தான் வச்சுருக்கிறாங்களா, அது கொடுக்கறதும் வந்து அட்வைசபிள் இல்லைங்க. அதனால தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே பாருங்கள். பலாசொலை ஃபுல்லாக எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு குண்டா ஃபுல்லாக வந்ததுங்க. இது எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. அப்புறம் இன்னைக்கு தோட்டத்தை சுற்றி பார்த்ததுல உங்களுக்கு எந்த பழம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.